இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை தல்லாகுளத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வாடகை 7000 ரூபா, அட்வான்ஸ் 40,000 ரூபா வரும். வீடு கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.
கரண்ட்டு வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனி தான்.
கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனி மீட்ரு தான் வச்சுருக்காங்க.
பொத்தி அமௌண்ட்டு 4 லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.
பைக் பார்க்கிங் இருக்குது, வண்டி நிப்பாட்டிக்கலாம்.
வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல், முதல் மாடி, ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது.
வீடு நீட்டான வீடு தான். நார்மலாக இருக்கும் ஓரளவுக்கு.
விலை வந்து 4 லட்சம். லொக்கேஷன் மதுரை கூடல் புதூருக்கு பக்கத்தில் வரும்.
ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம்.
வீடு நீட்டான வீடு, ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு இந்த வீடியோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க.
அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விடப்படும்.
உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் டைரெக்டாகவே தந்துடுவோம்.
மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும்.
விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.
மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.
லொக்கேஷன் மதுரை தல்லாகுளத்துக்கு பக்கத்தில் இருக்குது. வாடகை 7000 ரூபா, கிழக்கு பார்த்த வாசல்.